கப்புங்க எடுங்க.
காலில் போடக்கூடாது, ஒரு ஓரமா
இங்கே வச்சுங்க. நீ முதல்ல ஆ ஆத்தாளுக்களு ஆத்தா பா பா புடவை தூக்கி ஆத்தா.
காலை ஒன்றும் வைங்க.
ஆ ரெண்டு கையை விடு. ரெண்டு கையால் என்ன இப்படி கேவலமாக ஊத்துற? பின்னாடி கையை விடு, பின்னாடி கையை விடு, பின்னாடி கையை விட்டு கழுவுப்பா.
புறங்காலில் விடுப்பா.
பின்னாடி கையை விடுப்பா, ஊற்றிக்கிட்டு. ஆ ஆ விடுங்க விடுங்க. ம் என்னவா? இல்லை வைப்பா வைப்பா.
ஆ ரோட்டில் நிற்காதீங்க, இங்கிட்டு வந்துருங்க.
ஆ ஆ சொல்லு, மேலே ஏற்றணும் கொஞ்சம். சந்தானம் தாத்தா. ம் குங்குமத்தை விட்டுருங்க. எங்கே உதிரி போடு, உதிரி போடு. ஆத்தா அதை போடுங்க. அப்படியே தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க. காலில் விழுறாப்புல போடுங்க. எங்கே திண்ணூறு எடுத்துகிட்டு வரலையா? ஆ ஐயப்பா அதில் இருக்கா கிண்ணத்தில் வச்சுருக்கேன் பாருங்க, கிண்ணத்தில். அது அந்த நம்ம கிண்ணத்தை எடுத்துகிட்டு வரக்கூடாது. எல்லாரும் தொட்டுக்கிட்டாங்கன்னா சாமிக்கு வைக்கிறாப்புல இருக்கும். ஆத்தா தொட்டு வைங்க பிள்ளைக்கு. ம் போகிறோம். ம் எங்கே காணோம் பாப்பா? நீங்கள் சேர்ந்து ஆப்பில் என்னங்க தண்ணியை எடுத்து வர சேலையை தூக்கி நல்லா நிறையா ஊற்றுப்பா, ஊற்று.
கீழே
சந்தோஷம் செல்லு, உன் செல்லுங்க.
நீ இப்போ செத்தம்னா பார்த்தா காலையில் பீடி பற்ற வச்சியா? அப்புறம் எப்படி உன் பக்கத்தில் இருக்கிற வாடகை அடிக்கும்?
நீ எடுத்துட்டு கொண்டிருந்தா அவன் ஏதாச்சும் கட் பண்ணிருப்பான்டா
யார் அவன்?
பின்னாடி பின்னாடி காலில் தானேப்பா.
அவன்.
நல்லா ஊற்று. இன்னொரு அள்ளு.
ஒரு டப்பா வந்து ரெண்டு பேருக்கும் ஊத்துற.
ம் ஒரு அது நிறையா ஊற்றுனா அம்மாளுக்கு நல்லா வரும் உனக்கு.
கவி எடுக்கலையா இல்லடா?
ம் ம் சரி சரி, போகிறோம் போகிறோம் போகிறோம். ஆ வாங்க வாங்க. இதை எடுங்க முதல்ல. அம்மாளுக்கு முதல்ல செய்யுங்க. மேலே ஏற்றுங்க. சந்தனம்
நம்மளுக்கு ஊற்றணும்னு அதுக்காக ஊற்றுங்க.
அப்பாவுக்கு.
போதும்.
எங்கே ராஜேந்திரன்? ராஜேந்திரன் இதெல்லாம் நீங்கள் செய்யணும், ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் இருங்கண்ணா.
காலை தொட்டு
அம்மாளுக்கு போடு ரெண்டு கையாலையும். இந்தா அப்பாவுக்கு போடு. தொட்டு காலோடு அம்மாளை முதல்ல தொடு, ரெண்டு கையாலையும். அப்பாவை தொடு. இந்தா உங்கள் சாமி அடிக்கிற திண்ணூறு வைங்க. ஆத்தா இந்தாம்மா. ம்
ம் எங்க சாமி?
ம் போடுங்க.
அது தொலைச்சி வேண்டாம் விடுங்க.
சட்டை வயிற்றுல வைக்க போலாம்.
நீ வாங்க.
இதுல இல்ல, அங்க இல்ல, அவ்வளோ
நீங்கள் முடிஞ்சு போச்சு. ஓ அப்படியா? உங்களுக்கு முடிஞ்சிட்டு நீங்கள் நல்லா ஊற்றுப்பா, ஊற்றுப்பா நிறையா.
தலையில சேர்த்து வைங்க. ஊட்டியா?
இன்னொரு டப்பா இன்னொரு டப்பா
தள்ளி இல்லைங்க.
ஏய் உதறாதடா, தொடடா.
இல்லைங்க. ஐயோ.
ஏன்டா கையில் என்ன இருக்கு உதறா போட்டுக்கிட்டு?
உதறக்கூடாதுடா, தொடடா. இன்னும் ஒண்ணுமே தெரியாம எப்படி தானே இருக்கானோ.
ம் இந்தாங்க.
அது சரியில்லை.
மேலே ஏற்றுங்க.
ரெண்டு கையிலையும் தேவை வச்சுக்க. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம்
எங்க சண்டை வச்சாலும் இப்போ உதறக்கூடாது கையை.
இங்கிட்ட ஓரமாக ஒதுங்கிக்கிடுங்க, காரெல்லாம் போகுது.
தம்பி எழுதிட்டு இருக்கான்டா.
உங்களை அழைக்க வந்தாரா வீட்டுக்கு?
தொட்டு கும்பிட்டு
எப்போ நாளைக்கு மலையேற்றதா? நாளைக்கு என்ன
ஐயா
காலைல விடியகாலம்.
நீங்கள் உங்கள்கிட்ட போங்க.
நீங்க வாங்க.
மூணு சாமி வாங்க. இங்கே அங்கே போறியா ரோட்டுக்கு?
நீங்கள் நீங்கள்
சேர்ந்தா போடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் யாரு நீங்கள் இல்லை ஐயாப்பா?
நீங்கள் ஒரு வழியா
வேட்டி வேட்டி தூக்கிருக்கா?
நல்லா தூக்கிடுறா செல்ல.
ஒன்றும் தெரியல. ஏட்ரா நீ இல்லை, நீ ஏட்ரா.
என்னயா இந்த கிளை மாதிரி வாயா கழுவி விடாயா. நீ ஓய்வு தானே நின்று அப்படி அப்புறம் யார் போடுறது? இங்கே என்ன நான் மறந்துட்டேன். யார் அப்புறம் என்ன ஓய்வு இருக்கு உடல்ல நின்று.